ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு செப்டம்பர் டுவெல் வெள்ளிக்கிழமை, மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பொது பலன்கள் என்ன, இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களோட வாழ்க்கையில இன்னைக்கு நடக்க போகிற மாற்றங்கள் என்ன, திருப்பங்கள் என்ன, புதிய தொடக்கங்கள் என்ன, யூனிவர்ஸோட வழிகாட்டல்கள் என்ன, எச்சரிக்கைகள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் மேஷ ராசி Seven of Wands, ரிஷப ராசி Two of Pentacles, மிதுன ராசி ஜட்ஜ்மெண்ட், கடக ராசி Ten of Wands reversed, சிம்ம ராசி தி எம்ப்ரஸ், கன்னி ராசி Four of Wands, துலாம் ராசி Queen of Cups, விருச்சிக ராசி Queen of Pentacles, தனுசு ராசி Knight of Wands, மகர ராசி தி ஹைரோஃபேண்ட், கும்பராசி Three of Wands, மீன ராசி டெத் கார்டு வந்திருக்கு. ஓகே, இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பொது பலன்கள் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே ஓகே ஃபர்ஸ்ட் மேஷ ராசி ஏரிஸ் Seven of Wands வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து நிறைய போட்டிகள் இருக்கும், நிறைய சவால்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் தைரியமாக எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணுவீங்க. ஓகேங்களா? உங்களோட கரியர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தா வேலைகளில் வந்து நிறைய எதிர்ப்புகள் வரும். ஒர்க் பிளேஸில் நிறைய வந்து உங்கள் பேர் உங்ககிட்ட போட்டி போடுவாங்க நிறைய பேர். ஆனால் உங்களோட ஸ்டேட் என்னவோ, உங்களோட ஸ்டாண்ட் என்னவோ, ஆனால் உங்களோட ஸ்டாண்டில் நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, ஸ்ட்ராங்காக நிற்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அதே மாதிரி உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்னு பார்த்தோம்னா பார்ட்னர் கூட சின்ன சின்ன ஆர்குமெண்ட்ஸ் இருந்தாலுமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே வந்து கிளியர் ஆகிடும் இன்னைக்கு. ஓகேவா? ஆர்குமெண்ட்ஸ் மூலியமா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் அந்த ஆர்குமெண்ட்ஸ் பெருசாக போகாமல் பார்த்துக்கணும். பெருசாக போகாது மோஸ்ட்லி. பட் நீங்கள் ஸ்டெடியாக இருப்பீங்க இன்னைக்கு. அதனால ஆர்குமெண்ட்ஸ்லாம் பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விடாது. அண்ட் ஃபினான்ஷியல் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கு செலவுகள் வந்து அதிகமானாலுமே கூட நீங்கள் வந்து அதை ஹேண்டில் பண்ணிடுவீங்க எப்படியாவது. ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கு உங்களுக்கான யூனிவர்ஸோட மெசேஜாக இருக்குது. அடுத்து டாரஸ் ரிஷபராசிக்கான கார்டு என்னன்னு பார்த்தோம்னா Two of Pentacles வந்திருக்கு. Two of Pentacles சொல்ற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து ஒரு மல் மல்டி டாஸ்கிங் டேவா இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? நிறைய பொறுப்புகள், நிறைய வேலைகள்லாம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஒரு பக்கத்துல வேலை, இன்னொரு பக்கத்துல குடும்பம் அப்படின்னு எதை பேலன்ஸ் பண்றதுன்னு தெரியாம குழம்பிடுவீங்க. ஒரு ஒரு மாதிரி ஒரு ஹெக்டிக்கான ஒரு டேவாக இருக்கும். அதே மாதிரி வேலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வேலை வரும், அதுவும் வந்து உங்களுக்கு கன்ஃபியூஷன் கொடுக்கும். ஒரு ஒரு டாஸ்க் உங்களுக்கு கொடுக்குறாங்க கொடுத்துருக்காங்கன்னா அதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ளேயே இன்னொரு டாஸ்க் கொடுப்பாங்க. ஸோ எதை பண்ணுறதுன்னு தெரியாமல் தேவையில்லாத அது ஒரு ப்ரெஷர் ஆகும் இன்னைக்கு. ஸோ அந்த கன்ஃபியூஷனை நீங்கள் வந்து கொஞ்சம் சேஃபாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் பேலன்ஸ் இன்னைக்கு தேவை அப்படிங்கிறாங்க. அதர்வைஸ் பார்ட்னருக்கு வந்து ஒரு நெக்னட் லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்னைக்கு பேலன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் பார்ட்னர் வந்து ஒரு நெக்லெக்ட் ஃபீல் பண்ணுவாங்க. ஓகேவா, நீங்கள் வந்து ஒர்க்குக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் அவங்களுக்கு வரும். அது தேவையில்லாமல் ப்ராப்ளம்ஸை கிரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபினான்ஷியல் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு வழியில் உங்களுக்கு வருமானம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் செலவுகளும் அதுக்கு ஏற்ற மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ஜெமினை மிதுன ராசிக்கு பார்த்தோம்னா ஜட்ஜ்மெண்ட் கார்டு வந்திருக்கு. ஜட்ஜ்மெண்ட் கார்டு சொல்கிற மெசேஜ் என்னன்னா, உங்கள் வாழ்க்கையில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு அவேக்கனிங் டேவாக இருக்கும், ஒரு கிளாரிட்டி கிடைக்கிற ஒரு நாளாக இன்னைக்கு நாள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கரியர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா வேலையில வந்து உங்களுக்கான ரெக்கக்னேஷன் கிடைக்கும். ஓகேவா, பாஸ்ட் மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இன்னைக்கு கரெக்ட் பண்ணுறதுக்கான சான்ஸ் வந்து யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் உங்கள் எக்ஸ் கிட்ட இருந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட் கான்டாக்ட் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு நியூ சாப்டர் வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அண்ட் ஃபினான்ஷியல் வைஸ் பார்த்தீங்கன்னா பழைய பெண்டிங் மணி எல்லாமே இன்னைக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா, வருமா வராதா அப்படின்னு எதிர்பார்த்த பணம் இன்னைக்கு உங்கள் கைக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கேன்சர் கடகராசி. கடகராசிக்கு டென் ஆஃப் வான்ஸ் ரிவர்ஸில் வந்திருக்கு. அப்ரைட்டாக இருந்தால் வந்து உங்களுக்கு நிறைய பேர்டன்ஸ் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ரிவர்ஸில் இருக்குது அப்படிங்கிறதுனால உங்கள் பேர்டன்ஸ் எல்லாமே வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆகும், உங்களோட ஒர்க் லோட் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு வந்து நீங்கள் ரொம்ப நிம்மதியான ஒரு நாளை இன்னைக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இன்னைக்கு நாள் முழுக்க நீங்கள் நிம்மதியாக இருக்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, கரியர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் இருந்த ஸ்ட்ரெஸ் ஜாப் வந்து ரொம்ப ஸ்லோவாக வந்து ரிலீஸ் ஆகுது. உங்களுக்கு ஒர்க் வைஸ் என்னென்ன ஸ்ட்ரெஸ் இருந்ததோ அது எல்லாமே இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நிறைய ஹெல்ப் கிடைக்கும். உங்கள் வேலையை வந்து மற்றவங்க ஷேர் பண்ணிப்பாங்க. அதனால இந்த ஒர்க் வைஸ் இருக்கிற ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ மற்றவங்களோட ஆதரவு சப்போர்ட் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். அதனால நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கலாம் இன்னைக்கு. ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்த பேர்டன் கூட இன்னைக்கு குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் பார்ட்னரோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே கிடைக்கும். உங்கள் பார்ட்னர் வந்து உங்களை ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. ஸோ ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் ஆகி ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இது மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அண்ட் ஃபினான்ஷியல் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கடன் சுமை குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பேர்டன் ரிலீஸ் ஆகுது இல்லையா, அதனால உங்களோட கடன் சுமைகள் இன்னைக்கு குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து லியோ சிம்ம ராசி எம்ப்ரஸ் கார்டு வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்ற மெசேஜ் இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து ஒரு ஒரு கிரியேட்டிவிட்டி அதிகமாக இருக்கும் உங்களுக்கு.
ஒரு ஒரு நல்ல செல்வ வளம், ஒரு அபண்டன்ஸான ஒரு அபண்டன்ஸ் ஃபுல்ஃபில்டு டேவா இன்னைக்கு டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க யூனிவர்ஸ். ஓகே, கரியர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னு அப்படி கரியர் வைஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஒரு நியூ கிரியேட்டிவ் ப்ராஜெக்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ஸ் கரியர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நியூ கிரியேட்டிவ் ப்ராஜெக்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேவா, ஒரு நியூ ப்ராஜெக்ட்ல உங்க டீம் லீட் உங்களை சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்க பாஸோட அப்ரிசியேஷன் வந்து இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க யூனிவர்ஸ். ஸோ ஒர்க் வைஸ் வந்து இன்னைக்கு ரொம்ப ஒரு நல்ல நாளா இருக்கு. அண்ட் லவ் ரிலேஷன்ஷிப்லையுமே ஒரு நல்ல ஹார்மோனி, லவ், அஃபெக்ஷன், கேர் இது எல்லாத்தையுமே நீங்க வந்து இன்னைக்கு அதிகமாக ஃபீல் பண்ணுவீங்க. ஃபேமிலிக்குள்ளேயும் உங்களுக்கு வந்து ஃபேமிலியில இருக்கிற பெண்கள், அம்மாவா இருக்கலாம், ஒய்ஃப், சிஸ்டர்ஸ், இந்த மாதிரி வந்து பெண்கள் மூலயமா உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க யூனிவர்ஸ். அண்ட் ஃபினான்ஷியல் வைஸ் பார்த்தாலும் இன்னைக்கு வந்து ஒரு மணி க்ரோத் இருக்கு. ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல நீங்க இன்னைக்கு இருப்பீங்க. ஓகேங்களா, அதுதான் யூனிவர்ஸ் உங்களுக்கு இன்னைக்கு சொல்ற மெசேஜா இருக்கு. அடுத்து விர்கோ கன்னிராசிக்கு யூனிவர்ஸ் சொல்ற மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். ஃபோர் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஸோ ஃபோர் ஆஃப் வான்ஸ் சொல்ற மெசேஜ் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு செலிப்ரேஷன் மோட்ல இருப்பீங்க. ஹாப்பி மொமெண்ட்ஸ்லாம் இன்னைக்கு உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீங்க இன்னைக்கு கொஞ்சம் ஹாப்பியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஃபீஸ்ல வந்து ஒரு நல்ல பாராட்டுலாம் கிடைக்கும் உங்களோட வேலைக்கு. டீம் ஒர்க்ல வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதனால உங்களோட டீம் லீட்ஸ் ஆர் உங்களோட மேனேஜர், உங்களோட பாஸ் வந்து உங்களை கூப்பிட்டு பாராட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி லவ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் மேரேஜ் ஆர் கமிட்மெண்ட் நியூஸ்லாம் இன்னைக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா, லவ் லைஃப்மே இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு சூப்பர் டேவாக தான் இருக்கு. அடுத்து ஃபினான்ஷியல் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு லேண்ட் வாங்குறது இல்லை வீடு வாங்குறது தொடர்பாக ஏதாவது பிளான் வச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வருது அப்படின்னு சொல்றாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து துலாம் லிப்ரா குயின் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்ற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து உங்களுக்கு எமோஷன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பட் உங்களோட இன்ட்யூஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் இன்னைக்கு. ஓகேவா, உங்களோட இன்ட்யூஷன் பவர் வந்து இன்னைக்கு ரொம்ப ஹையாக இருக்கும்னு சொல்றாங்க யூனிவர்ஸ். உங்களோட கிரியேட்டிவ் ஐடியாஸ் வந்து உங்க ஒர்க் பிளேஸ்ல ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. உங்களோட கிரியேட்டிவ் ஐடியாஸை வந்து உங்க உங்க மேனேஜராக இருக்கட்டும், உங்க பாஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஸோ ஒர்க் வைஸ் வந்து இன்னைக்கு ரொம்ப நல்ல நாளாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து லவ் ரிலேஷன்ஷிப்னு பார்த்தோம் அப்படின்னா உங்க பார்ட்னர் கூட ஒரு நல்ல பாண்டிங் இன்னைக்கு இருக்கும். ஸோ கேரிங் அண்ட் லவ்விங் எனர்ஜியை வந்து இன்னைக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நீங்களுமே உங்கள் பர்சனுக்கு அந்த கேரிங் அண்ட் லவ்விங் எனர்ஜியை வந்து கொடுப்பீங்க. ஓகேங்களா, அதுதான் யூனிவர்ஸ் இன்னைக்கு இந்த கார்டு மூலியமா சொல்றாங்க. ஃபினான்ஷியல் வைஸ் வந்து உங்களுக்கு வந்து பெண்கள் மூலியமா உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நல்ல பண வருமானம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ஸ்கார்பியோ விருச்சிக ராசி குயின் ஆஃப் பென்டகிள்ஸ் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்ற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கும், ஒரு ஸ்டெபிலிட்டியான ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ரொம்ப நிம்மதியாக வந்து குடும்பத்தை கவனிப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? குடும்பத்துக்குள்ளே ஒரு நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே இருக்கும். ரொம்ப ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. க ஒர்க் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ப்ராக்டிக்கல் அப்ரோச் தான் உங்களுக்கு வந்து ஒரு சக்ஸஸை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களோட பாஸோட நம்பிக்கை வந்து இன்னைக்கு உங்கள் மேலே அதிகமாகும். உங்கள் பாஸ் வந்து உங்களை ரொம்பவே நம்புவாங்க. ஸோ நீங்கள் ப்ராக்டிக்கலாக எல்லாத்தையுமே நீங்கள் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா இன்னைக்கு நாள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ரிலேஷன்ஷிப்லேயும் ஒரு நல்ல ஸ்டெபிலிட்டி இருக்கும். உங்கள் பார்ட்னர் கூட ஃப்யூச்சரை வந்து நீங்கள் இன்னைக்கு பிளான் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேவா? வெளியில் எங்கேயாவது ஃப்யூச்சரில் என்ன பண்ணலாம், அவுட்டிங் போகலாமா, இல்லை வேறு ஏதோ ஒரு ஒரு லாங் டேர்ம் பிளான் மாதிரி. லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ரிலேஷன்ஷிப்லேயும் இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்குது. உங்கள் பார்ட்னர் கூட ஃப்யூச்சரை வந்து நீங்கள் பிளான் பண்ணுவீங்க. அடுத்து இந்த ரிலேஷன்ஷிப்பை எப்படி கொண்டு போகலாம், லாங் டேர்ம் கமிட்மெண்ட் பற்றி இன்றைக்கி பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ஃபினான்ஷியல் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்குறத பற்றி யோசிக்கலாம். அதே மாதிரி ஒரு நல்ல வருமானமும் இன்னைக்கு கிடைக்கும், மணி க்ரோத்தும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா நைட் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஸோ நைட் ஆஃப் வான்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு நாளாக இருக்கும். எக்ஸைட்மெண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் இன்னைக்கு. கரியர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது, ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ட்ராவல் சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி ஒர்க்லையும் நீங்கள் ரொம்ப என் ரொம்ப ரொம்ப எந்துவாக இன்னைக்கு ஒர்க் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் அந்த பேஷனட் மொமெண்ட்ஸ்லாம் வந்து உங்கள் பார்ட்னர் கூட இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சிங்கிள்ஸ்க்கு வந்து ஒரு நியூ க்ரஷ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? ஃபினான்ஷியல் வைஸ் பார்த்தோன்னா ஒரு திடீர்னு ஒரு வருமானம் வரும், திடீர்னு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து இன்னைக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மகர ராசி கேப்ரிகான் என்ன வந்திருக்கு, ஹைரோஃபைன் கார்டு வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து ஒரு ஒரு ட்ரெடிஷன்ஸ் அண்ட் அந்த ஒரு வேல்யூஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. ஓகேவா? அந்த மாதிரியான ஒரு நாள், நம்மளோட பழக்க வழக்கங்கள் அந்த விஷயங்களெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. என்ன பண்ணுனா நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவ் வைபை கொடுக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் இன்னைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒர்க் வைஸ் பார்த்தோன்னா ஹையர் அத்தாரிட்டியோட அப்ரிசியேஷன் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பாராட்டுக்களை நீங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. And love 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 relationship பார்த்தோம் அப்படின்னா மேரேஜ் கமிட்மெண்ட் அந்த மாதிரி அது ரிலேட்டடான பேச்சுவார்த்தைகளை வந்து இன்னைக்கு நீங்கள் உங்கள் பார்ட்னர் கூட பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்க்கு ஃபேமிலி சப்போர்ட் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஃபினான்ஷியல் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பேங்க் மூலியமாவோ இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் அத்தாரிட்டி மூலியமாவோ ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கும்பராசி பார்த்தோம் அப்படின்னா த்ரீ ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. த்ரீ ஆஃப் வான்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு ஒரு நல்ல ப்ராக்ரஸ் இருக்குது உங்களுக்கு, ஒரு எக்ஸ்பென்ஷன் எனர்ஜி வந்து உங்ககிட்ட இருக்கும் இன்னைக்கு. ஓகேவா? இன்னைக்கு வந்து ஒரு நல்ல நாளாக தான் உங்கள் நாள் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு லாங் டேர்ம் ப்ராஜெக்டில் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ரொம்ப நாளாக வெளிநாடு போகணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, ஒரு ஆன் சைட் ஒரு அப்ராட்ல ஏதாவது ஒர்க் அந்த மாதிரிலாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது சம்மந்தமான நல்ல தகவல்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அண்ட் லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நல்ல க்ரோத் இருக்கும் இன்னைக்கு. பார்ட்னர் கூட ஃப்யூச்சரை பற்றி இன்னைக்கு நீங்கள் நிறைய பிளான் பண்ணுவீங்க. எதிர்காலத்தை பற்றின நிறைய திட்டங்கள் வந்து இன்னைக்கு செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, ஃபினான்ஷியல் வைஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் க்ரோத் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபாரின் இன்கம் வரத்துக்கான வாய்ப்பும் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அடுத்து மீன ராசிக்கு பார்த்தோம்னா டெத் கார்டு வந்திருக்கு. ஸோ டெத் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நாள் உங்களுக்கு. ஒரு பழைய சைக்கிள் ஏதோ ஒன்று முடிஞ்சு புதுசாக ஒரு நியூ பிகினிங் இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. ஓகே, கரியர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஜாப் சேஞ்ச் ஆகலாம், ப்ராஜெக்ட் சேஞ்ச் ஆகலாம், ஏதோ ஒரு பாசிட்டிவ் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஒர்க் வைஸ். ஓகே, அடுத்து லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் பழைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே இன்னைக்கு கிளியர் ஆகும். ஓகேவா? ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட் வரும் அப்படின்னு சொல்றாங்க யூனிவர்ஸ். அடுத்து ஃபினான்ஷியல் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா பழைய லாஸ் எல்லாமே எண்ட் ஆகி ஒரு நியூ க்ரோத் வந்து உங்களுக்கு இன்னைக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ ஓவரால் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து நிறைய ராசிகளுக்கு சேஞ்ச் இருக்கு, க்ரோத் இருக்கு, ஸ்டெபிலிட்டி இருக்கு, ஒரு பேலன்சிங் எனர்ஜி இருக்கு. ஓகேங்களா? சேலஞ்சஸ் வந்தாலுமே அதுக்கான சொல்யூஷனுமே வந்து கிளியராக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான எனர்ஜி தான் இந்த பன்னெண்டு ராசிகளுக்குமே வந்து யூனிவர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுலாம். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.